குழித்துறையில் ரெயிலில் இருந்து தவறி விழுந்து கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மாத்தூர்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன், வயது 48. இவர் கேரள மாநிலம் மலப்புரத்தில் கடந்த 25 ஆண்டுகளாக கொத்தனாராக வேலை செய்து வந்தார். இவருக்கு சுதா என்ற மனைவியும் 2 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இவர்கள் 3 பேரும் கல்லூரி மற்றும் பள்ளியில் படித்து வருகின்றனர். ராஜேந்திரன் விடுமுறையில் அவ்வப்போது சொந்த ஊருக்கு வந்து குடும்பத்தினரை பார்த்துவிட்டு செல்வது வழக்கம். அதன்படி நேற்று முன்தினம் ராஜேந்திரன் மலப்புரத்தில் இருந்து குழித்துறைக்கு ரயில் மூலம் வந்தார். நேற்று காலை குழித்துறை ரயில்வே நிலையத்திற்கு வந்ததும் அவர் ரயிலில் இருந்து இறங்க முயன்றார். அப்போது திடீரென நிலைதடுமாறி கீழே விழுந்தார். இதில் அவருக்கு முதுகு மற்றும் இடுப்பு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பினர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி நேற்று ராஜேந்திரன் பரிதாபமாக இறந்தார். இது குறித்த புகாரின் பேரில் நாகர்கோவில் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.